ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை கடன் தீர்வதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடன் அப்படிங்கிறது ஏழையிலிருந்து எப்பேற்பட்ட பணக்காரராக இருந்தாலும் அவர்களுக்கும் நிச்சயமாக கடன் இருக்கும். கடன் அப்படின்றதே பொதுவாக பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்கும் பொழுது நாம் என்னதான் பாடுபட்டு எந்த வேலைகள் செய்தாலும் அது பயன் இல்லாமல் தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த கடனை அடைப்பதற்கான விஷயங்களை நாம் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஹோரையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இது மிக முக்கியமான பதிவு. ஸோ முழுவதுமாக பார்த்து கடனை அடைப்பதற்கான இந்த தீபத்தை ஏற்றி எல்லாரும் பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைய நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராஹி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான கடன் பிரச்சனை இருக்கு, செல்வ தடை இருக்கு, இல்லை கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, நாக தோஷம் இருக்கு, திருமணம் ஆகாம திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலை இருக்கு, கண் திருஷ்டி இருக்கு, இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கு, இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை ஜாதகத்தின் மூலமா எளிமையா நீங்க தீர்த்துக்கலாம். வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் இவங்களை நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள்கிட்ட தெளிவாக கூறி அதுக்கான விடையை நீங்க பெற்றுக்கலாம். இப்போ நம்ம கடன் தீர எளிமையான பரிகாரம் வீட்டில் எப்படி செய்யறது, அதுவும் வெள்ளிக்கிழமையில என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே கடன் தீர தீபம் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜென்ரலாகவே தீபம் ஏற்றும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்ற உகந்த திசை வந்து கிழக்கு திசை. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து கூட விளக்கு ஏற்றலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கிழக்கு திசை வந்து மிக மிக சரியான திசையாகும். விளக்கு ஏற்றக்கூடாத திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் வீட்டில் வந்து தர்திரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் தீர்றத்திற்கும் மற்ற மூன்று திசைகளில் எந்த திசை வேணாலும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். பொதுவாக கிழக்கு பார்த்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது அதில் வந்து நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவற்றை தவிர வேற எந்த எண்ணெயுமே நாம் பயன்படுத்த தேவையில்லை. மேற்கு நோக்கி நம்ம ஏற்றும் பொழுது இலுப்ப எண்ணெயை பயன்படுத்தி ஏற்றலாம். குலதெய்வத்துக்கெல்லாம் இலுப்ப எண்ணெய் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த இலுப்ப எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றலாம். மேற்கில் வருண பகவானும் சனீஸ்வர பகவானும் மகாலட்சுமி தேவி எல்லாருமே சஞ்சாரம் செய்வதால இவர்களை நோக்கி ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பலன் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெடு பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. கடன் தீர்வதற்கு மேற்கு நோக்கி நம்ம விளக்கு ஏற்றுவது நல்ல ஒரு முறை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வடக்கில் குபேரன் வாசம் செய்யறதால வடக்கு நோக்கி ஏற்றப்படும் விளக்கில் நெய்யை தவிர வேற எந்த எண்ணெயுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. நெய் விளக்கு ஏற்ற முடியல அப்படின்றவங்க நல்லெண்ணெய் கொண்டு நீங்க தீபம் ஏற்றலாம், அதுல தவறு எதுவுமே கிடையாது. மற்றபடி வடக்கு நோக்கி வேற எந்த எண்ணெயுமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா குபேரனுக்கு உரிய ரொம்ப ஒரு அழகான திசை வந்து வடக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இதுதான் ஜென்ரலா தீபம் ஏற்றக்கூடிய முறைகள். இப்போ இந்த பரிகாரத்துக்கு, அதாவது கடன் தீர்வதற்கான பரிகாரத்துக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய மண் அகல் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் இழுப்ப எண்ணெய் வாங்கி அந்த மண் அகல் முழுவதுமாக நீங்கள் நிரப்பிக்கோங்க. அதில் நூல் திரி போடணும். யூஸ்வலாக நம்ம வந்து பஞ்சு திரி போட்டு தான் செல்வம் சேர்றதுக்கு தீபம் ஏற்றுவோம். நித்தியப்படி தினமும் ஏற்றக்கூடிய தீபமும் பஞ்சு திரி இட்டு ஏற்றுவது தான் மிகச் சிறப்பு. ஆனால் இந்த கடன் தீர்றதுக்கு நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தில் நூல் திரி போட்டு ஏற்றணும். நூல் திரி அல்லது எருக்கன் திரி அல்லது வாழைத்தண்டு திரி, இந்த திரிகளை நம்ம கடன் தீர்வதற்கு பயன்படுத்தலாம். வாழைத்தண்டு திரி உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாழைத்தண்டு திரி வாங்கி இந்த மண் அகல்ல அழகாக அந்த வாழைத்தண்டு திரியை போட்டு இழுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது மனமாற மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும், என்னுடைய கடன் சுமைகள் எல்லாம் தீர்ந்து செல்வ வளத்தோட நான் வாழணும் அப்படின்னு நல்ல பிரார்த்தனை செஞ்சு நீங்கள் சுக்கிர ஹோரையில் இந்த தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா கடன் சுமை வந்து உங்களுக்கு குறையறதுக்கான அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு மூன்று டைமண்ட் கல்கண்டு போடணும். ஒவ்வொரு கல்கண்டு போடும் பொழுதும் ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்கிரதேவனே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்கிரதேவனே நமகன்னு வேண்டிக்கிட்டே மூன்று முறை வேண்டி மூன்று டைமண்ட் கல்கண்டை வந்து நீங்கள் போட்டுட்டு இந்த தீபம் ஏற்றி சுக்கிர ஹோரையில நீங்க வழிபடும் பொழுது மகாலட்சுமியோடைய பரிபூரண அருளும் சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைத்து கடனை அடைப்பதற்கான வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அகல் வாங்கி ஏற்றணும் அப்படின்னு. இது வந்து மூன்று அகல் வைத்தும் நீங்கள் ஏற்றலாம். ஒரு அகல் வைத்து ஏற்றும் முறையும் மிகச் சரியான முறை. மூன்று அகல் வைத்தும் ஏற்றலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகலினுடைய ஒரு அகல் நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அந்த அகலுடைய திரி பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி எரியணும். இன்னொரு அகல் வந்து எப் எந்த திசை நோக்கி இருக்கணும்னா கிழக்கு நோக்கி இருக்கணும். ஒன்று வந்து வடக்கு, மற்றொன்று கிழக்கு. இன்னொரு அகல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருக்கணும். மேற்கு புறம் எரியும் ஜோதியில் சனி பகவானுடைய தோஷங்கள் நீங்கும், மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும். வடக்கு நோக்கி எரியக்கூடிய தீபத்துல வந்து குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். கிழக்கு நோக்கி எரியக்கூடிய தீபத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து தேவர்களின் ஆசிர்வாதமும் கிடைக்கும். இப்படி இந்த மூன்று தீபங்கள் கடன் தீர நீங்க ஏத்துறதால உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனைகளும் ஒரு சேர அனைத்து தெய்வங்களும் கொடுத்து நூறு சதவிகிதம் உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம் இது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையில நீங்க செஞ்சுட்டு வர வர உங்களுடைய கடன் சுமையானது படிப்படியாக குறைந்து செல்வ வளம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புத தீப வழிபாடு அப்படின்னு தான் இதை சொல்லணும். இதற்கு நமக்கு செலவு எதுவுமே கிடையாது. இலுப்ப எண்ணெயும் மண் அகலும் தான் நம்ம வாங்க போறோம். மூன்று அகல் வாங்கி அழகா மூன்று திசைகளும் நோக்கி நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு குபேரன் அருள் கிடைக்கும், பரிபூரண கிருபா கடாட்சம் லக்ஷ்மியோடதும் கிடைச்சிருது, சனீஸ்வர பகவானுடைய அருளும் கிடைக்கும், எல்லா அருளும் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அருளும் கிடைத்து உங்களுக்கு கடன் தீர்வதற்கான மிக மிக எளிய பரிகாரம். நாளை வெள்ளிக்கிழமை தவறாம இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். இது நிச்சயமா உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே போன்று வேறொரு பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான கடன் பிரச்சனை இருக்கு, செல்வ தடை இருக்கு, இல்ல கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, நாக தோஷம் இருக்கு, திருமணம் ஆகாம திருமண தடை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலை இருக்கு, கண் திருஷ்டி இருக்கு, இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கு, இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை ஜாதகத்தின் மூலமா எளிமையா நீங்க தீர்த்துக்கலாம். வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் இவங்களை நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள்கிட்ட தெளிவா கூறி அதுக்கான விடையை நீங்க பெற்றுக்கலாம்.